கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராயிருக்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவும் பண்ணுவேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பிரேத குழிகளில் இருந்து வெளிப்பட பண்ணுவார் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசியான எசேக்கியேலை உலர்ந்த எலும்புகள் உள்ள பள்ளத்தாக்கிற்கு கொண்டு போய், இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு எசேக்கியேல், தேவரீர் நீர் ஒருவரே அறிவீர் என்றான். கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, இந்த எலும்புகள் உயிரடையும்படி நீர் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்றார். அவன் தீர்க்க தரிசனம் உரைத்தான். எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து அவைகள் மேல் நரம்பும் மாம்சமும் உண்டாயிற்று. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாமல் இருந்தது. பின்னும் கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை என்றார். அப்போது ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்து அவர்கள் உயிரடைந்தார்கள். பிறகு கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி எசேக்கியேலிடத்தில் சொன்னார். என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளில் இருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்றார். பிரியமானவர்களே, மரித்து உலர்ந்து போன எலும்புகள் பிரேத குழிகளில் மூடியிருந்த நிலைமை, அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்து இஸ்ரவேலர்களை உயிரடையச் செய்து அவர்களை சேர்த்து கொள்ளுவேன். இதுவே தீர்க்க தரிசனம். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எதிர்கால நம்பிக்கையை இழந்து போயிருந்தார்கள். அவர்கள் எந்த விதத்திலும் முன்னேறவே முடியாமல் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற நம்பிக்கையின் வார்த்தைகள் என்னவென்றால், ஜீவனில்லாத உலர்ந்த எலும்புகளுக்குள் நான் என் ஜீவனை அனுப்பி அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவேன் என்கிறார்.
பிரியமானவர்களே, எல்லாம் முடிந்து போனது. இனி எந்த விதத்திலும் எதிர்கால நம்பிக்கையே இல்லாத போதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து அவைகளை உறுதியாக அறிக்கை செய்வோம். அறிக்கை செய்ய வேண்டும். ஒன்றுமில்லாமையினால் எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன் நமக்கும் அசாத்தியமானவைகளை சாத்தியமாக்கி அற்புதம் செய்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய விசுவாசத்தை வளரச் செய்யும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.